வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுரசன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
இந்தியாவுடனான உறவை மேலும் வலுப்படுத்த வேண்டும் அனுர அரசுக்கு ரணில் அறிவுரை. ஜனாதிபதியை சந்திக்க சென்று ஏமாற்றத்துடன் திரும்பிய வேலையற்ற பட்டதாரிகள். இலங்கையில் மீண்டும் வாகன இறக்குமதி ஓரிரு நாட்களில் அரசு வெளியிடவுள்ள அறிவிப்பு. வெள்ளை பேன் கடத்தல் விவகாரம் வழக்கிலிருந்து விடுதலையான ராஜித சேனாரத்ன. நிவாரணப் பணிகளை மேற்பார்வையிட ஜனாதிபதி நியமித்த விசேட குழுக்கள். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணம் விவசாய பிரதி அமைச்சரின் அறிவிப்பு. மருதங்கேணி பாலம் உடைப்பெடுக்கும் அபாய நிலை, போக்குவரத்து சேவைக்கும் பாதிப்பு. மத்ரசா மாணவர்களின் இறப்பு, அம்பாறையில் வெள்ளி கொடிகள் கட்டி துக்க தினம் அனுஷ்டிப்பு. சீரற்ற காலநிலையால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அதிகரிப்பு. யாழ் ராணி ரயில் சேவை மறு அறிவித்தல் வரை இடைநிறுத்தம்.
எமது பார்வையாளர்களில் பலர் எமது வேண்டுகோளுக்கிணங்க எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துள்ளீர்கள். இதன் மூலம் நாம் 3 லட்சத்திற்கும் அதிகமான பார்வையாளர்களை பெற்றுள்ளோம். எனவே எமது வேண்டுகோளுக்கிணங்க சப்ஸ்கிரைப் செய்த பார்வையாளர்கள் அனைவருக்கும் நன்றி. இதேபோன்று இன்னும் சில பார்வையாளர்கள் எமது சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் செய்யாமலே பார்வையிட்டு வருகிறீர்கள். எம்மை ஊக்குவிக்கும் வகையிலும் எமது செய்திகளை தொடர்ந்தும் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டினை கிளிக் செய்வதன் மூலமாக தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள முடியும். இனி தொடர்பென விரிவான செய்திகள். தற்போதைய அரசாங்கம் இந்தியாவுடனான உறவை வலுப்படுத்த வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
இந்த நாட்களில் இந்தியாவிற்கு விஜயம் செய்துள்ள முன்னாள் ஜனாதிபதி இந்திய ஊடகம் ஒன்றிற்கு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதேவேளை இந்தியாவின் மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள இந்தூர் நகருக்கு விஜயம் செய்துள்ள முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அந்த நகரில் அமைந்துள்ள பழைய கோட்டை உட்பட பல அரச மாளிகைகளுக்கு விஜயம் செய்துள்ளார். இந்தியாவின் தூய்மையான நகரங்களின் தரவரிசைப்படி இந்தூர் இந்தியாவின் தூய்மையான நகரமாக கருதப்படுகின்றது.
ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடுவதற்காக வேலையற்ற பட்டதாரிகள் குழு ஒன்று இன்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்திற்கு சென்றுள்ளதாக தெரிய வருகிறது.
அங்கு ஜனாதிபதியை சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் குழுவினருக்கு கிடைக்கவில்லை என்று தெரிவிக்கப்படுகின்றது. தாம் ஆட்சிக்கு வந்தவுடன் வேலையில்லா பட்டதாரிகளுக்கு வேலை வழங்குவதாக தற்போதைய ஜனாதிபதி பதவியேற்கும் முன்னர் உறுதியளித்ததாக அவர்கள் தெரிவித்தனர். இந்த குழு ஜனாதிபதியுடன் கலந்துரையாடுவதற்கான திகதி எதிர்காலத்தில் அறிவிக்கப்படும் என்று ஜனாதிபதி செயலக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
வாகன இறக்குமதிகள் மீண்டும் அனுமதிக்கப்படும் போது முதல் கட்டமாக பேருந்துகள் மற்றும் லொரிகளை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
இன்னும் ஓரிரு நாட்களில் இதற்கான அனுமதி நிதி அமைச்சினால் வழங்கப்படும் என்று தாம் நம்புவதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்களின் சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரஞ்சிகே தெரிவித்துள்ளார். வாகன இறக்குமதியின் இரண்டாம் மற்றும் மூன்றாம் கட்டத்தின் கீழ் கார்களை இறக்குமதி செய்ய முடியும் என்றும் இந்த நடவடிக்கை அடுத்த வருடம் மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களுக்கு இடையில் ஆரம்பிக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அத்துடன் பயன்படுத்திய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு தற்போதுள்ள கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டால் அரசாங்கத்திற்கு அதிக வருமானம் கிடைக்கும். மேலும் அந்நிய செலவாணியையும் சேமிக்க முடியும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் மெரிஞ்சிகே சுட்டிக்காட்டினார்.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் சம்பளம் பெறுவதில்லை என உறுதியளிக்கவில்லை என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் லக்மாலி ஹேமசந்திர தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சம்பளங்களை குறைப்பதாக கொள்கை பிரகடனத்தில் எந்த இடத்திலும் குறிப்பிடவில்லை என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களின் சிறப்புரிமைகள் தொடர்பில் கட்சி கொள்கை பிரகடனத்தில் தெளிவான விடயங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஆளும் கட்சியை போன்றே எதிர்க்கட்சியையும் பிரதிநிதித்துவம் செய்கின்றார்கள் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதற்கமைய எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் சம்பளங்களை குறைக்குமாறு தம்மால் கோர முடியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இதற்கு முன்னரும் தமது கட்சியின் உறுப்பினர்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக அங்கம் வகித்தனர் என்றும் அவர்கள் சம்பளத்தை பொதுநிதியில் வைப்பிலிட்டனர் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். எனவே சம்பளத்தை பொதுநிதியில் வைப்பிலிடுவது ஒன்றும் புதிய விடயமல்ல என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கட்சி தமக்கு போதுமான அளவு கொடுப்பனவை வழங்கும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
வெள்ளை வேன் சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரட்ன உள்ளிட்ட இரு பிரதிவாதிகளை விடுதலை செய்து கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்றைய தினம் உத்தரவிட்டுள்ளது.
2019 ஜனாதிபதி தேர்தலின் போது வெள்ளை பேன்களில் ஆட்கள் கடத்தப்பட்டமை உள்ளிட்ட சம்பவங்கள் தொடர்பில் கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் மூலம் அப்போதைய ஜனாதிபதி வேட்பாளர் கோட்டபாய ராஜபக்ஷவுக்கு பாரபட்சம் ஏற்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்ட வழக்கு விசாரணை தொடர்பிலேயே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நீண்ட விசாரணைகளின் பின்னர் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி சுஜீப நிஷங்க இந்த தீர்ப்பை வழங்கியுள்ளார். 2019 ஆண்டு நவம்பர் 10ஆம் தேதி கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் ஊடாக அப்போதைய ஜனாதிபதி வேட்பாளர் கோட்டபாய ராஜபக்ஷவுக்கு பாதகங்களை ஏற்படுத்தும் நோக்கில் பொய்யான சாட்சியங்களை உருவாக்கியதற்காக முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன மற்றும் அரசு மருத்துவ கூட்டுத்தாபன முன்னாள் தலைவர் முகமது ரூமி ஆகிய இருவர் மீதும் குற்றவியல் சட்டத்தின் கீழ் குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தன.
மாகாண சபை தேர்தலுக்கான வேட்பு மனு தாக்கல் தொடர்பான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் தீர்மானிப்பதற்கான கலந்துரையாடல் அடுத்த வாரம் இடம்பெறவுள்ளதாக பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு அறிவித்துள்ளது.
சபைத் தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தலைமையில் நடைபெறும் இந்த கலந்துரையாடலில் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். இக்கலந்துரையாடலின் போது எடுக்கப்படும் தீர்மானங்களை எதிர்வரும் மாகாண சபை தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் தொடர்பில் இறுதி இணக்கப்பாட்டுக்கு வருவதற்கு அடிப்படையாக அமையும் என்று அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தேர்தலை நடத்துவதற்கு ஆயத்தமாக இருந்த போதிலும் திரைசேரியின் நிதி ஒதுக்கீடுகள் இல்லாத காரணத்தினால் அவை பிற்போடப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
வெள்ளத்தினால் அதிகம் பாதிக்கப்பட்ட வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் நிவாரணப் பணிகளை மேற்பார்வையிட அமைச்சரவை அமைச்சர்கள் தலைமையில் 2 குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பணிப்புரையின் கீழ் இந்த குழுக்கள் நியமிக்கப்பட்டுள்ளன. இதன் முதற்கட்டமாக அந்தந்த மாகாணங்களில் நடைபெற்று வரும் நிவாரணப் பணிகளை நேற்று இக்குழுவினர் கண்காணித்தனர். கிழக்கு மாகாணத்தில் உள்ள மக்களின் இயல்பு வாழ்க்கையை விரைவாக மீட்டெடுக்க தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக கிழக்கு மாகாணத்திற்கு நியமிக்கப்பட்டுள்ள குழுவிற்கு தலைமை தாங்கும் கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சர் பேராசிரியர் உபாலி பன்னிலகே தெரிவித்தார்.
அரசாங்கம் நஷ்டஈடு வழங்கும் 6 பயிர்களுக்கு மேலதிகமாக ஏனைய பயிர்களுக்கும் ஓரளவு நஷ்டஈடு வழங்க எதிர்பார்த்துள்ளதாக விவசாய பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன தெரிவித்துள்ளார்.
சீரற்ற காலநிலையினால் சேதமடைந்த விவசாய நிலங்களுக்கு எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்தார். மேலும் கருத்து தெரிவித்து நாமல் கருணாரத்ன நெல், மக்காச்சோளம், வெங்காயம், உருளைக்கிழங்கு, சோயா, மிளகாய் ஆகிய 6 பயிர்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட உள்ளது. அரச திரைசேரியில் உள்ள பணத்திற்கு இழப்பீடு வழங்கவும் நிலைமையை கருத்தில் கொண்டு அமைச்சரவையிடம் கோரிக்கை வைக்க தயாராக உள்ளோம். மோசமான வானிலை இந்த நாட்டில் விவசாயத்திலும் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. முக்கிய பருவத்திற்காக விதைக்கப்பட்ட நெற்பயிர்கள் உட்பட பல பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்கள் இன்னும் நீரில் மூழ்கியுள்ளன. பல பிரதேசங்களில் பெய்து வரும் கடும் மழையுடன் கூடிய மோசமான காலநிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினால் வடக்கு, வடமத்திய, கிழக்கு உட்பட பல மாகாணங்களில் தற்போது பெருமளவான விவசாய நிலங்கள் பாரிய சேதத்திற்கு உள்ளாகியுள்ளன. இவ்வாறான பின்னணியில் ஏற்பட்டுள்ள சேதங்களுக்கு இழப்பீடு வழங்கும் முறைமையை அரசாங்கம் உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று விவசாய அமைப்புகள் சுட்டிக்காட்டுகின்றன.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணியில் அமைந்துள்ள பாலம் உடைப்பெடுக்கும் அபாய நிலையில் காணப்படுவதாக அங்கிருந்து வெளியாகும் செய்திகள் தெரிவிக்கின்றன.
இந்த நிலையில் தற்போது பெய்து வரும் கடுமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கினாலேயே குறித்த பாலம் உடைக்கப்படும் அபாய நிலை தோன்றியுள்ளது. அதேவேளை பல்வேறு பகுதிகளில் இருந்தும் பிரதான பாதையாக ஏனையின் வீதிக்கு செல்கின்ற பாதையிலேயே குறித்த பாலம் அமைந்துள்ளது. இதனால் போக்குவரத்து முடங்கும் அபாய நிலை ஏற்பட்டுள்ளது. இப்பாதை ஊடாக அதிக எடை கொண்ட பொருட்கள் கொண்டு வந்தமையினாலேயே இப்பாலம் உடையக்கூடிய நிலைக்கு காரணமாக இருக்கலாம் என்று நம்பப்படுகிறது.
அம்பாறையில் பாடசாலை மாணவர்களை ஏற்றி சென்ற உளவு இயந்திரம் வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட சம்பவம் தொடர்பில் நிந்தவூர் மத்ரசாவை சேர்ந்த அதிபரையும் ஆசிரியரையும் டிசம்பர் மாதம் 2ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
எனினும் சம்பவத்தை அடுத்து கைது செய்யப்பட்ட உளவு இயந்திர சாரதிக்கு உதவியாளராக கடமையாற்றிய இருவரையும் பிணையில் செல்ல சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றம் அனுமதித்துள்ளது. 2024 நவம்பர் 26ஆம் தேதி வெள்ளம் காரணமாக பேருந்துகள் கிடைக்காததால் பாடசாலை முடிந்து உளவு இயந்திரத்தில் வீடு திரும்புமாறு குறித்த அதிபர் பாடசாலை சிறுவர்களுக்கு பணிப்புரை விடுத்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. உளவு இயந்திரத்திற்கான போக்குவரத்து செலவை ஈடு செய்யும் பணத்தையும் அதிபர் மாணவர்களுக்கு வழங்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் முன்னதாக வெள்ள நீர் காரணமாக வீதி பாதுகாப்பற்றது என எச்சரித்து உளவு இயந்திரத்தை போக்குவரத்திற்கு பயன்படுத்த வேண்டாம் என ராணுவத்தினர் அறிவுறுத்தியிருந்த நிலையிலேயே இந்த பணிப்புரை விடுக்கப்பட்டதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. இதன்படி 11 பாடசாலை மாணவர்கள், சாரதி, உதவியாளர் என மொத்தம் 13 பேரை ஏற்றி சென்ற உளவு இயந்திரம் வெள்ள நீரை கடந்து செல்லும் போது பலத்த நீரோட்டம் காரணமாக கவிழ்ந்ததில் இந்த சம்பவம் இடம்பெற்றது. இந்த சம்பவத்தின் பின்னர் 5 மாணவர்கள் மீட்கப்பட்டதாகவும் மேலும் 6 மாணவர்களை காணவில்லை என்றும் போலீசார் தெரிவித்தனர். இவர்களில் 5 பேரின் உடல்கள் மீட்கப்பட்ட நிலையில் உளவு இயந்திர சாரதியினதும் உளவு இயந்திரத்தில் பயணித்து மற்றும் ஒருவரின் சடலங்களும் மீட்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் 4 நாட்களாக தேடும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வந்து இலங்கை கடற்படையினர் இன்று திரவந்திய மேடு பகுதியில் கரையொதுங்கிய நிலையில் மற்றொரு சடலத்தை மீட்டுள்ளனர். சடலமாக மீட்கப்பட்டவர் கல்முனை பாண்டிருப்பு பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடைய நாகலிங்கம் சுரேஷ் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளார். இந்த நிலையில் வெள்ள நீரில் அகப்பட்டு மரணமடைந்த மாணவர்கள் உட்பட ஏனையோரது மறுவாழ்விற்காக வெள்ளைக் கொடிகள் கட்டப்பட்டு அம்பாறை மாவட்டம் நிந்தாவூர் மாவடிப்பள்ளி சம்மாந்துறை பகுதிகளில் துக்க தினம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. அதேபோன்று இன்றைய தினம் நிந்தாவூர் ஜூம்மா பெரிய பள்ளிவாசலின் கீழ் இயக்கக்கூடிய அனைத்து பள்ளிவாசல்களிலும் இடம்பெறக்கூடிய குத்பாக்களிலும் ஷஹீதுகளுடைய அந்தஸ்து தொடர்பாக குத்பா உரை நிகழ்த்தப்பட இருப்பதுடன் ஷூமா தொழுகையினை தொடர்ந்து மரணமடைந்த மாணவர்களுக்காக ஜனசா தொழுகை நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதோடு அதனைத் தொடர்ந்து விசேட துவா பிரார்த்தனையும் இடம்பெற ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியில் அமைந்துள்ள கிண்ணியா பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட கடற்கரை பூங்கா கடல் அலையின் தாக்கத்தினால் ஒரு பகுதி அடித்து செல்லப்பட்டுள்ளது. மிகுதியாக உள்ள பகுதியை பாதுகாக்க வேண்டுமென்றால் கடலரிப்பை கட்டுப்படுத்த வேண்டும். தவறினால் இன்னும் சில மாதங்களில் முழுமையாக கடலலைக்கு பூங்கா இரையாகிவிடும் என பொதுமக்கள் அச்சம் தெரிவிக்கின்றனர். அம்பாறை, மட்டக்களப்பு போன்ற இடங்களுக்கு செல்லும் நாளாந்த போக்குவரத்து பயணிகளுக்கும் சுற்றுலா பயணிகளுக்கும் இந்த பூங்கா ஓய்வளித்து மகிழ்வூட்டுகின்ற ஒரு முக்கியமான இடமாக இருந்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த ஒரு வாரங்களுக்கு மேலாக ஏற்பட்ட கனமழையும் கடல் அலையின் சீற்றமும் இந்த பாதிப்பினை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் வெளிவிவகார பிரதி அமைச்சர் அருண் ஹேமசந்திரா மற்றும் கிழக்கு மாகாண ஆளுநர் ஜெயந்தலால் ரத்னசேகர கடலரிப்பால் பாதிக்கப்பட்ட இந்த பூங்காவை நேரில் சென்று பார்வையிட்டனர். இதன்போது நகரசபை செயலாளர் MK Anees இந்த பூங்காவின் அவசியம் குறித்து முழுமையாக இவர்களுக்கு தெரியப்படுத்தியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. நிதி பற்றாக்குறையின் நிமித்தம் உடனடியாக இதனை புனரமைக்க முடியாவிட்டாலும் அடுத்த கட்டத்தில் இந்த பூங்காவை கடலரிப்பில் இருந்து பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என இதன்போது ஆளுநர் உறுதியளித்தார். நாட்டில் நிலவுகின்ற மோசமான வானிலை காரணமாக ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் 10 வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இதன் மூலம் வினாடிக்கு 11,800 கன அடி நீர் கலா ஓயாவிற்கு திறந்து விடப்படும் என தெரிவிக்கப்படுகிறது. இதன் காரணமாக குறித்த நீர்நிலையை அண்மித்த மக்கள் வெள்ளம் தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளில் தொடர்ந்து பெய்து வரும் கடுமழை காரணமாக நோர்டன் பிரிட்ஜ் விமல சுரேந்திர நீர்த்தேக்கம் தொடர்ந்து வடிந்து வருகிறது. காசல்டி மற்றும் மௌசாக்கலை நீர்த்தேக்கங்களின் நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழை காரணமாக நீர்த்தேக்கங்கள் நிரம்பி வழியும் மட்டத்தை நெருங்கி வருவதாக நீர்த்தேக்கங்களுக்கு பொறுப்பான பொறியியலாளர்கள் தெரிவித்தனர். நாவலப்பட்டி தொலஸ்பாகை வீதியில் பாரிய மண்மேடு ஒன்றுடன் மரங்கள் முறிந்து வீழ்ந்துள்ளதன் காரணமாக அவ்வீதியின் போக்குவரத்து முற்றாக நிறுத்தப்பட்டுள்ளதாக நாவலப்பட்டி போலீசார் தெரிவித்தனர். இந்த வீதியின் வெளிகொடவத்தை பகுதியில் இன்று அதிகாலை மண்மேடு சரிந்து விழுந்துள்ளது. அத்துடன் நாவலப்பிட்டியின் பல பகுதிகளில் மரங்கள் மண்மேடு இணைந்து மின்கம்பிகள் மீது விழுந்துள்ளதனால் மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மண் சரிவு மற்றும் பாறை சரிவு காரணமாக மலையக ரயில் சேவையில் மேலும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. கொழும்பு கோட்டையிலிருந்து நானுஓயா வரையிலான மலையக பாதையில் 4வது நாளாக ரயில் சேவை மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதாக ரயில்வே கட்டுப்பாட்டு அறை தெரிவித்துள்ளது. இதேவேளை அனுராதபுரத்திலிருந்து பெலியத்த நோக்கி பயணித்த ரஜரட்ட ரஜினி ரயில் கொழும்பு கோட்டை நிலையத்தில் தடம் புரண்டுள்ளது. இதனால் கடலோர மார்க்கமுடனான ரயில் சேவைகள் தாமதமாகியுள்ளதாக இலங்கை ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. தடம் புரண்ட ரயில் என்ஜினின் பல சக்கரங்கள் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும் பாதிக்கப்பட்டுள்ள ரயில் சேவையை வழமைக்கு கொண்டு வருவதற்கான பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது. சீரற்ற காலநிலை காரணமாக ஏற்பட்ட அனர்த்தங்களால் உயிரிழந்தோரின் எண்ணிக்கை 13ஆக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. காணாமல் போன ஒருவர் தொடர்ந்தும் தேடப்பட்டு வருவதாக அந்த நிலையம் விடுத்துள்ள புதுப்பிக்கப்பட்ட அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி நிலவும் மோசமான வானிலையால் நாடு முழுவதும் 1,32,110 குடும்பங்களைச் சேர்ந்த 4,41,590 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் அனர்த்தம் காரணமாக 102 வீடுகள் முழுமையாகவும் 2096 வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. 45,329 குடும்பங்களைச் சேர்ந்த 1,15,319 பேர் தற்போது உறவினர்களிடம் தஞ்சம் புகுந்துள்ளதாகவும் 12,348 குடும்பங்களைச் சேர்ந்த 38,616 நபர்கள் 347 பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டுள்ளதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இந்நிலையில் நுவரெலியா மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இன்று காலை 10 மணி நிலவரப்படி 344 குடும்பங்களைச் சேர்ந்த 1297 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் நந்தன கலவட தெரிவித்துள்ளார். சீரற்ற காலநிலை காரணமாக 204 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதுடன் 117 குடும்பங்களைச் சேர்ந்த 462 பேர் 9 முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
மேலும் கிளிநொச்சி மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற வானிலையால் 4155 குடும்பங்களைச் சேர்ந்த 13,251 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 25 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாக மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. இன்று காலை 9 மணிக்கு வெளியிடப்பட்டுள்ள புள்ளி விவரத்திலேயே குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவில் 1139 குடும்பங்களைச் சேர்ந்த 3903 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 10 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் 2141 குடும்பங்களைச் சேர்ந்த 6431 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 11 வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. பச்சிலைப்பள்ளி பிரதேச செயலாளர் பிரிவில் 175 குடும்பங்களைச் சேர்ந்த 588 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 4 வீடு பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. பூநகரி பிரதேச செயலாளர் பிரிவில் 700 குடும்பங்களைச் சேர்ந்த 2329 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு அறிவித்துள்ளது. தொடரும் சீரற்ற வானிலை காரணமாக மக்கள் அவதானத்துடன் செயல்படுமாறும் இடர் ஏற்படும் சந்தர்ப்பங்களில் இடர் கிராம சேவையாளர் ஊடாக முகாமைத்துவ பிரிவு போலீசார் இராணுவத்தினரின் உதவியை பெறுமாறு மாவட்ட இடர் முகாமைத்துவ பிரிவு அறிவித்துள்ளது. யாழ் ராணி ரயில் சேவை மறு அறிவித்தல் வரும் வரை நடைபெறாது என ரயில் திணைக்களம் தெரிவித்துள்ளது. என்ஜின் பழுதடைந்து அனுராதபுரத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதனால் இந்த ரயில் சேவையை நடாத்த முடியாதிருப்பதாக பிராந்திய ரயில் முகாமையாளர் தெரிவித்துள்ளார். குறித்த ரயிலை ரத்மலானைக்கு அனுப்பியே சீர் செய்ய முடியும் என்றும் அதற்கு எத்தனை நாள் எடுக்கும் என கூற முடியாது எனவும் அவர் கூறியுள்ளார். முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா கிளிநொச்சி மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவராக இருந்த காலப்பகுதியில் அவரது முயற்சியால் இந்த சேவை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. யாழ்ப்பாணத்திலிருந்து தினமும் கிளிநொச்சி மாவட்டத்திற்கு தொழில் நிமித்தம் பயணிக்கும் அரசு சேவையாளர்கள், தனியார் துறை பணியாளர்கள், பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், பணியாளர்கள், மாணவர்களின் நலன் கருதி 2022 ஜூலை மாதம் 11ஆம் தேதி இந்த சேவை ஆரம்பிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முந்தல் 412 ஏக்கர் பகுதியில் மின்சாரம் தாக்கியதில் கணவனும் மனைவியும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்தவர்கள் 55 மற்றும் 52 வயதுடையவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். தம்பதியர் வசித்து வந்த வீட்டிற்கு அருகில் வியாபார நிலையம் ஒன்றை நடத்தி வந்துள்ளனர். அந்நிலையத்தில் மின்சார இணைப்புக்காக பொருத்தப்பட்டிருந்த மின்கம்பியில் ஏற்பட்ட பழுதை கணவர் திருத்த முற்பட்ட போது அவரை மின்சாரம் தாக்கியுள்ளது. இந்நிலையில் கணவரை காப்பாற்ற முயன்ற மனைவியும் மின் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளார். அதனையடுத்து இருவரும் முந்தல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி இருவரும் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.